பஞ்சமுக ஆஞ்சநேயா சன்னதிக்கு வந்தோமையா. பஞ்சமுக ஆஞ்சநேயா சன்னதிக்கு வந்தோமையா. பூவெல்லாம் உனக்காக மனம் வீசுதே, பூக்கின்ற பூக்கள் எல்லாம் உனக்காகவே.
புரியுதா?
வானில் பழம் தின்றவனே, வாலில் மணி கொண்டவனே, சஞ்சீவி கொணர்ந்தவனே, சிரஞ்சீவியானவன்.
தோஷம் இருந்து அதை நிவர்த்தி பண்ணாம கல்யாணம் பண்ணிருக்கீங்க. சொன்னாங்களா இல்லையா? தெரியாது. எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் ஆச்சு. புரியுதா? இப்ப அதனால ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் அந்த தோஷத்தை நம்ம அதை சரி பண்ணி தரணும். சரியா? நல்ல உங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இருக்கு. புரியுதா இல்லையா? நீ இப்ப இங்கிருந்து எவ்வளவு நேரம் கழிச்சு போனாலும் உன்னை எந்த மாதிரி தப்பா நினைக்க மாட்டான். நல்ல புரிதல். புரியுதா? உன் மனசுக்கு எதுவோ அதை செய்யுமா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான். ஆனாலும் உனக்கு அப்படி கொஞ்சம் கோபம் பிடிவாதம் கொஞ்சம் இருக்கு. உண்டா இல்லையா? அதை கொஞ்சம் குறைச்சிக்க. சரியா? ம். தேனா கொடுப்பான். அன்னப்பறவை மாதிரி தனியா பறக்க ஆரம்பிச்சு 3 மாசம் ஆச்சு. அந்த பறவைக்கு எந்த அவப்பேரும் இனிமேலும் வரவும் கூடாது, வராம பாத்துக்கணும். சரியா? விட்ட சந்தோஷத்தெல்லாம்
வெளியே போகக்கூடாது.
தாய் வீட்டுல இருந்து கணவன்கிட்ட இப்போ நல்லபடியா சந்தோஷத்தை நல்லபடியா அனுப்பிச்சுவாரு. எதுக்குமே உனக்கு குறைபாடு இல்லை, உன் கணவனுக்கும் குறைபாடு இல்லை. புரியுதா இல்லையா? எதை பத்தி பேசுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது, உனக்கு தெரியும்ல. மருத்துவர் போனாலும் நல்ல பதில் தான். புரியுதா? உனக்கு டாக்டர் மூலியமா செக் பண்ண போனாலும் நல்ல பதில் தான். புரியுதா? நீ உங்களுக்குள்ள தாம்பத்திய உறவானது வலுவா இருக்கணும். புரியுதா? இருக்கும்போது நல்லபடியா இருக்கும். ஊருக்கு வந்திருக்கியோ? இதே ஊர் தானா? ஊருக்கு வந்திருக்கியா? ஊருக்கு வந்திருக்கீங்க. ஏன் இங்க வந்தீங்கன்னு கேட்பது சாதகத்துல வேலைக்கு ஏன் வந்திருக்கீங்கன்னா, ஏன் நீ அங்கேயே இருந்திருக்கலாம், அதானே வாய்ப்பு இருந்துச்சு. வீட்டுக்காரங்க கூட வந்துட்ட.
எவ்வளவு நாள் ஆகுது? ம்.